Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் பிரம்ம முகூர்த்த ரகசியம், காஞ்சி mahaperiyava அவர் வாயால் சொன்ன ரெண்டு வரி மந்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறாங்க. காஞ்சி மகா பெரியவால யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க காஞ்சி mahaperiyava சரணம் அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். காலையில் எழுந்தவுடன் mahaperiyava சொன்னால் இந்த ரெண்டு வார்த்தையை மூணு முறை சொன்னால் போதுங்க. காலத்தால் வர கஷ்டங்கள் எல்லாம் கூட காத்தோட காத்தா பறந்து போயிடுங்க. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் கஷ்டத்துக்கா பஞ்சம்? ஒரு கஷ்டம் போச்சு அப்படின்னா இன்னொரு கஷ்டம் வரிசை கட்டி நிற்குங்க. நமக்கு வந்து இன்பம் வருதோ இல்லையோ, துன்பம் மட்டும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. நமக்கெல்லாம் தோன்ற விஷயம், இந்த கஷ்டத்துக்கு ஒரு கஷ்டம் வந்து தொலைய மாட்டேந்தே அப்படின்னு தாங்க. கஷ்டம் வரலன்னா, அந்த கடவுள் வந்து நமக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கலன்னா நம்ம கடவுளை மறந்துடும் போல. அதுவும் உண்மைதானே. நம்ம சந்தோஷமா இருக்கும்போது யாராவது கடவுளை நினைக்கிறோமா? ஒரு கஷ்டம் வந்துடுச்சு அப்படின்னா கடவுளை திட்டுறதுக்காகவாவது கடவுளை நினைக்கிறோம். நீ எல்லாம் கடவுளா, நீ எல்லாம் கல், உனக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா அப்படின்னு நம்ம திட்டுறோம். சரி, மனுஷங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்றது ஒரு தொடர் கதைங்க, அதை மாற்ற முடியாது. அதுக்கு ஒரு விடிவு காலமே கூட கிடையாது அப்படின்னு சொல்லலாங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனையை நாம் சரி செஞ்சோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு கஷ்டம் வரதான் செய்யும். இது விதியும் கூடங்க, கர்மா, இதை மாற்ற முடியாது. மனுஷங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமான நாளாக மாற்ற நம்ம என்ன செய்யலாம்? mahaperiyava சொன்ன அற்புதம் வாய்ந்த இந்த ரெண்டு வார்த்தை மந்திரத்தை காலையில எழுந்து மூணு முறை சொன்னா போதுங்க, நம்ம வாழ்க்கை சுகபோகமாக மாறும், சந்தோஷமாக மாறும். அது என்ன மந்திரம், எப்படி சொல்லணும்? mahaperiyava அவங்களுடைய வாயாலேயே ஒரு பக்தருக்கு இந்த மந்திரத்தை உபதேசம் செஞ்சிருக்கிறாருங்க. ரொம்ப நாள் வாழ்க்கையில தீராத கஷ்டத்துல, தீராத துன்பத்துல, துயரத்துல அவதிப்பட்டு வந்த ஒருவர் mahaperiyava அவங்கள சந்திச்சு தனக்கு இருக்கிற துன்பத்தை எல்லாம் பெரியவா பாதங்களை வந்து இறக்கி வச்சிருக்கிறார். mahaperiyava தன்னுடைய பக்தன் சொன்ன கஷ்டங்களை எல்லாம் அமைதியாக கேட்டுட்டு இருக்கிறார். கடைசியா mahaperiyava அவரோ அவர் வந்து தன்னுடைய வாயாலேயே இந்த மந்திரத்தை அந்த பக்தனுடைய காதுல வந்து உபதேசம் செஞ்சிருக்கிறாருங்க. காலையில எழுந்து மூன்று முறை இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லு போதும், உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொன்னாராங்க. அந்த அற்புதம் வாய்ந்த mahaperiyava அவருடைய வாயாலேயே உபதேசம் செய்த மந்திரத்தை தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு எந்த கட்டுப்பாடும் எந்த நிபந்தனையும் கிடையாதுங்க. தூங்கி எந்திரிச்சோடனே இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்ற டைமிங் அப்படின்றது உங்களுடைய விருப்பம் தாங்க. பிரம்ம முகூர்த்தத்துல சொல்லும்போது அதுக்கு பலன் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பிரம்ம முகூர்த்தத்துல எந்த ஒரு செயலை நம்ம சொன்னாலும் செஞ்சாலும் அதுக்கு பல மடங்கு பலன் அதிகம் அப்படின்றது. அவர் சொன்ன விஷயம், காலையில எந்திரிச்சுக்கோ, ரெண்டு உள்ளங்கையை நல்லா தேய்ச்சிட்டு உன்னுடைய கன்னத்துல வச்சுக்கோ. வச்சுட்டு உன்னுடைய இஷ்ட தெய்வம் இல்லை என்ன நினச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை உனக்கு பிடிச்ச உன்னுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டாலும் சரி, அந்த தெய்வத்தை முன்னிறுத்தி இந்த ரெண்டு வரி மந்திரத்தை சொல்லணும். அந்த ரெண்டு வரி மந்திரம் அம் பகவ, ஹம் பகவ ஹம் பகவ அப்படின்னு ஒரு மூணு தரம் சொல்லு. பொறுமையாக நிறுத்தி நிதானமாக மூணு தரம் சொல்லிட்டு உன்னுடைய ரெகுலர் வேலையை செய்ய ஆரம்பி. அதுக்கப்புறம் பாரு உன்னுடைய வாழ்க்கையே மாறும் அப்படின்னு அவர் சொன்னாராங்க. அந்த பக்தனும் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறார். கொஞ்ச காலம் கழித்து மறுபடியும் மகா பெரியவாவை சந்திக்க வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டு இப்போ என்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாறிடுச்சு, நான் சந்தோஷமாக செல்வ செழிப்போடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நிறைய பொண்ணு பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாராங்க. அது எதையுமே வந்து மகா பெரியவா வாங்கிக்காம உனக்கு அதிகமாக இருக்கிறத இல்லாதவங்களுக்கு கொடு அப்படின்னு சொன்னாராம். ஸோ அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. இந்த ஹம் பகவ அப்படின்ற மந்திரத்தை ஏன் வந்து எந்த தெய்வத்தை முன்னிறுத்தி சொன்னாலுமே பலன் அதிகம் அப்படின்னா, ஹம் அப்படின்றது ஒரு மங்கள வார்த்தைங்க. பகவ அப்படின்றது வந்து பகவானை குறிக்கும். எந்த தெய்வத்தை நீங்கள் முன்னிறுத்தி இந்த மந்திரத்தை சொன்னாலுமே எல்லா தெய்வத்துக்குமே மூலப்பொருள் தான் இந்த ஹம் பகவ அப்படின்ற மந்திரங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ட்ரை பண்ணாதவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து காலையில் எழுந்து குளிக்கணும், பல் தேய்க்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாதுங்க. எந்திரிச்ச உடனே ரெண்டு உள்ளங்கையை தேய்ச்சி உங்கள் கன்னத்தில் வச்சுக்கோங்க. எதுக்கு உள்ளங்கையை தேய்ச்சி கன்னத்தில் வச்சுக்கணும் அப்படின்னா, நம்ம உள்ளங்கையில தான் ஒன்பது நவகிரகங்கள், அஷ்ட லக்ஷ்மிகள், முப்பெரும் தெய்வங்கள் எல்லாமே நம்ம உள்ளங்கையில தான் இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அந்த ரெண்டு உள்ளங்கையை தேய்க்கிறதுனால அங்கே இருக்கிற அந்த தெய்வங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோங்க. நல்லா தேய்ச்சிட்டு நம்ம கன்னத்தில் வைக்கும்போது அந்த பவர் வந்து நமக்குள்ள அப்சர்வ் ஆகிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அதனால தான் உள்ளங்கையை தேய்ச்சி கன்னத்தில் வச்சுக்கணும்னு சொல்லுது. அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு டீப் பிரெத் எடுத்துக்கிட்டு இந்த மந்திரத்தை மூணு தரம் சொல்லுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்கிற முடியவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லுங்க. இல்லைங்க என்னால் பிரம்ம முகூர்த்த நேரத்திலலாம் எழுந்து இதை சொல்ல முடியாது அப்படின்றவங்க எப்போ எந்திரிக்கிறீங்களோ எந்திரிச்ச உடனே நீங்கள் இந்த மந்திரத்தை மூன்று முறை அப்படின்றது ஒரு கணக்கு தாங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் சிக்கிட்டீங்க, உடனடியாக அதுலேருந்து தப்பிக்க சமயோசித புத்தி வேலை செய்யணும். அப்போ இந்த மந்திரத்தை சொல்லுங்க. கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு கில்லாடியான ஐடியாக்களை சொல்லுவாங்க. கடவுள் நேரில் வருவாரா அப்படின்னு கேட்காதீங்க. யார் ரூபத்திலேயாவது கண்டிப்பாக வந்து உதவுவார், கவலைப்படாதீங்க. இந்த மந்திரத்தை மட்டும் மறக்காம மனசுல வச்சுக்கொண்டு தேவைப்படும் போது பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு இந்த மந்திரத்தோட சக்தி என்ன அப்படின்றது புரியுங்க. அம் அப்படின்றது ஒரு மங்கள வார்த்தை, பகவ அப்படின்றது பகவானே அப்படின்ற அர்த்தத்தை குறிக்குங்க. இந்த ரெண்டு வார்த்தையும் சேர்ந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இதுல எந்த வித சந்தேகமும் கிடையாதுங்க. இப்போ வந்து விஷயத்த சுருக்கமாக உங்ககிட்ட சொல்லிட்டேங்க. அந்த மந்திரம் என்ன, அந்த மந்திரத்துக்கு என்ன பலன் இருக்குது, எந்த நேரத்தில் சொன்னால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். பொதுவாக ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா நிறைய பேர் கேட்குற கேள்வி இதுதான். நைட் வந்து அசைவம் சாப்பிட்டுட்டா இந்த மந்திரத்தை சொல்லலாமா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்தால் இந்த மந்திரத்தை குளிக்காமல் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்துக்கு எந்த கட்டுப்பாடும் எந்த நிபந்தனையும் கிடையாது. முதல் விஷயம் முடிஞ்சதுங்க. அடுத்த விஷயம், இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தூக்கம் வந்தது அப்படின்னா தூங்குங்க, இல்லை ரெகுலர் வேலையை செய்ய ஆரம்பிச்சிருங்க. இன்னொருத்தர் கேட்பாங்க, இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்களா, உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சது அப்படின்னு சொல்லி. நான் இது வரைக்கும் என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றத உங்ககிட்ட சொல்லிடுறேங்க. அதாவது தூங்கி எந்திரிச்சோடனே ரெண்டு உள்ளங்கையை தேய்ச்சிட்டு கன்னத்தில் வச்சுட்டு ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ற மந்திரத்தை ரெண்டு கையும் சாமி கும்பிட்ற மாதிரி வச்சு நெஞ்சுக்குள்ளே வச்சு அழுத்தி இந்த மந்திரத்தை சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். முருகப்பெருமானை முன்னிறுத்தி இந்த மந்திரத்தை சொல்லுவேன். அந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு ஏறுமுகமாக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. இப்போ கொஞ்ச காலமாக, அதாவது ஒரு பத்து நாளாக என்ன பண்ணுறேன், ஹம்பகவ அப்படின்ற மந்திரத்தை முருகப்பெருமானை முன்னிறுத்தி அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு ஆறு தரம் சொல்லிட்டு என்னுடைய ரெகுலர் வேலையை செய்ய ஆரம்பிப்பேங்க. நான் எந்திரிச்சோடனே முதல்ல வாஷ் பேஷனுக்கு போயிட்டு ரெண்டு உள்ளங்கையில் தண்ணி எடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நேராக கிச்சனுக்கு வந்து கல்லுப்பை கொஞ்சம் எடுத்து அந்த உப்பு பானைக்குள்ளே இருக்கிற உப்பு எடுத்து சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்னு ஒரு மூணு தரம் சொல்லிட்டு அந்த உப்பை வந்து கல்லுப்புக்குள்ளேயே போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு என்னுடைய ரெகுலர் வேலையை செய்கிறாங்க. தயவுசெய்து தூங்கி எந்திரிச்ச உடனே யாருமே வந்து அரிசி பானைக்குள்ளே கையை வச்சிடாதீங்க. அரிசி பானைக்குள்ளே கையை வச்சா ஐஸ்வர்யம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எழுந்த உடனே முதல்ல தொட வேண்டிய பொருள் வந்து தண்ணி, அதுக்கப்புறம் கல்லுப்பு, அதுக்கப்புறம் நம்மளுடைய ரெகுலர் வேலையை செய்யலாங்க. இந்த மெத்தடை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேங்க. அடுத்த வீடியோவில் இதை விட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரே ஒரு நிமிஷம், அந்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் என்ன சொன்னாலுமே அது அந்த பிரபஞ்சம் உடனே கேட்குங்க. ஆனால் அதை எல்லாராலையும் செய்ய முடியாது. அதை பற்றின வீடியோ அடுத்த வீடியோ உங்களுக்கு வருங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.